Hello friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஏன்னா ரொம்ப பனி பெய்யுது, சரியான கிளைமேட் வந்து ரொம்ப கூலிங்காக இருக்கிறதுனால சாப்பிட்ட மாதிரியும் இல்லை, சாப்பிட்டது செமிக்கவும் மாட்டிருக்கு, தண்ணி தாகமும் எடுக்க மாட்டிருக்கு, ஒரே சளி, மூக்கு ஒழுகிறது, தலைவலி, உடம்பெல்லாம் ரொம்ப வறட்சியாக இருக்குது, உதடெல்லாம் காஞ்சி போயிடுது. இந்த மாதிரி ப்ராப்ளம் தான் இப்போ நம்ம ஃபேஸ் பண்ணிகிட்ருப்போம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு மூலிகை கஞ்சி வாரத்துக்கு ஒரு தடவையாவது சாப்பிடுங்க. இது எல்லா ப்ராப்ளமுமே வந்து சரியாயிடும். ரொம்பவே ஈஸி தான். சாதம் வடித்த கஞ்சியில் இன்னும் ஒரு ரெண்டு கரண்டி சாப்பாடு எடுத்துட்டு அதில் பூண்டு ஒரு உள்ளங்கை அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நான் என் செடியில் பறித்த மூலிகை கீரையெல்லாம் நான் வச்சுருக்கேன். ஆனால் நீங்கள் முருங்கைக்கீரை கூட இதில் போடலாம், நார்மலாக கிடைக்கிறது. நான் என்னென்ன கீரை வந்து இந்த மூலிகை கஞ்சியில் போடுறேன்னு சொல்கிறேன். இது வந்து முடக்கத்தான் கீரை, இது தாத்தா தலைவெட்டி கீரை சொல்லுவாங்க, சளிக்கு ரொம்பவே நல்லது. இது வல்லாரைக்கீரை, உடம்பு சுறுசுறுப்புக்கும் ரத்த ஓட்டத்துக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது அம்மான் பச்சை அரிசி, வயிற்று புண்ணு பிரச்சனை, இந்த வறட்சி தன்மையெல்லாம் போக்குறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதோட சீரகம் நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு, கொஞ்சோண்டு வெந்தயம், கல்லுப்பு இதெல்லாம் போட்டுட்டு இதை அப்படியே நம்ம அடுப்பு மேலே வச்சு வேக வச்சிடலாம். நல்லா கீரையும் அந்த சாதமும் நல்லா கஞ்சி மாதிரி வெந்து வரும். அப்போ என்ன செய்யணும், அது மசியலைன்னா நல்லா மசிச்சுக்கலாம். இப்போ இந்த பூண்டு, இந்த மூலிகை கீரை எல்லாமே என்ன செய்யும், நம்மளுக்கு தேவையில்லாத உடம்புல நச்சு கழிவுகளெல்லாம் வெளியேற்றும், வாயு பிரச்சனை இருந்தாலும் சரி செய்யும். இப்போ நம்ம தேங்காவை நல்லா கட் பண்ணி வச்சுட்டு அதோட கொஞ்சம் சீரகம், காரத்துக்காக ஒரு காஷ்மீர் மிளகா இதெல்லாம் நான் அரைச்சிட்டு அந்த கஞ்சோடு நான் வந்து இதை நல்லா தண்ணி ஊற்றி வடிகட்டிக்கிறேன். இப்போ இந்த கஞ்சியில் இன்னும் டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். நாங்கள் சின்ன பிள்ளைங்களா இருக்கும் போது எங்கள் அம்மா இதை வந்து செஞ்சு கொடுப்பாங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும், விரும்பி சாப்பிட்ருக்கோம். கண்டிப்பாக இது வந்து என் குழந்தைங்களுக்கு இப்போ நான் செஞ்சு கொடுத்துட்ருக்கேன். இது எல்லாருக்குமே தெரியணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். இந்த மூலிகை கஞ்சி நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற ராஜ உறுப்புகளையும் வந்து ரொம்பவே சுத்தமாக வச்சுக்கும், உடம்புக்கு ரொம்ப சத்தும் அதிகமாக அதிகப்படுத்தும். இப்போ இந்த கஞ்சி ரெடி ஆயிட்டிருக்கு. நான் வந்து வீட்டில் அரைச்ச இந்த தனியாத்தூள், இது வந்து இதில் நிறைய மருத்துவ குணம் அதிகமாக இருக்குது. இது சாதாரணது இல்லை, நான் ரெடி பண்ணது. அதோட வீடியோ கூட இருக்கும், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அதுவும் நான் சேர்த்துருக்கேன். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கஞ்சி. இப்போ வந்து இதுக்கு நான் கட்டி சட்னி வந்து தொட்டுக்கிறதுக்காக ரெடி பண்ணியிருக்கேன். இதோட காம்பினேஷன் ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும், ரொம்பவே சூப்பராகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஏதாவது டவுட் இருந்தால் கூட கமெண்டில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப்.